நாங்கள் இந்த சபையை பொருட்படுத்துகின்றோம் உபதவிசாளர் உறுப்பினர்களாகவே எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்காகவே இந்த ஊராட்சி மன்றங்கள் சட்ட ஏற்பாடுகளின்படி அவ்வாறு அவ்வாறு நாங்களும் செயற்பட வேண்டும் இந்த பிரதேசத்திலே சவால்கள் எங்களுடைய மக்கள் இன்னும் இரண்டாயிரத்தி நானூறு மேற்பட்ட ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களிலே முழுமையப்பட வேண்டிய அவர்களை எங்களுடைய முறைப்பதற்கான அனைத்து செயற்பாடுகளையும் ஒத்துழை எடுப்பதற்கு ஒத்துழைப்பு பல சபை உறுப்பினர்கள் என்னும் சொந்த நிலத்திற்கு திரும்பாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அவர்களுடைய சொந்த நிலங்களை சென்று அவர்கள் தங்களுடைய இயல்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு தாங்கள் அவர்களுக்கான நிலங்களை பெற்றுக் கொடுப்பதோடு அந்த பிரதேசத்தினுடைய முனி குடியேற்றத்தை தொடர்ந்து நடைபெறுகிற அபிவிருத்தி திட்டங்களையும் நாங்கள் ஒன்றிணைந்து மேற்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது கடந்த ஏப்ரல் மாதம் முன்கூடிய அமைச்சினால் நூற்றி எண்பத்தி இரண்டு மில்லியனுக்கு மேற்பட்ட ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருந்த போதும் அதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்படாமலும் எங்களுடைய சபையின் பக்கம் ஒரு தவறுகள் இருக்கின்றன மதிப்பீடுகள் அபிவிருத்தி நிதியான அகூலி திட்டங்களையும் நாங்கள் செய்ய வேண்டிய இருக்கின்றது அதே போல சபையினுடைய வரவு செலவு திட்டத்தின் ஊடாகவும் செய்யப்பட வேண்டிய பல அவதி திட்டங்கள் இருக்கின்றன அதே போல எதிர்காலத்தில் இன்னும் எங்களுடைய செய்யப்பட வேண்டிய அவதி எங்களுடைய கௌரவ உறுப்பினர்கள் அடையாளப்படுத்தி அதற்கில் முன்னுரிமை அடிப்படையில் எங்களுடைய நிதிய வருமானங்களையும் பெற்று நாங்கள் செய்வதற்கான செயல்பாடுகள் ஒத்துழைப்பையும் கேட்டு நான் இன்றைய அமர்வை ஆரம்பிக்கலாம் என நினைக்கின்றேன் இன்றைய அமர்வுக்கு எங்களுடைய கௌரவ உறுப்பினர் பொன்னம்புலம் ராஜேந்திரன் அவர்கள் தன்னுடைய மக்களுடைய திருமண நிகழ்வு காரணமாக வர முடியாமல் அதை சபையில் அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டு ஆரம்பிக்கப்பட வேண்டிய சில சபை சம்பிரதாயங்கள் மூலமான சில அமைப்புகளை உருவாக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றன அதனைத் தொடர்ந்து எங்களுடைய கௌரவ உறுப்பினர்களுடைய குறைகளுக்கு செல்லலாம் நிறைவேற்ற அந்த அடிப்படையில் நாங்கள் சபையை பொருட்படுத்த பின்னர் சபையின் மேற்பார்வையின் கீழான அமைப்பு முறைகளை காப்பிக்க வேண்டியிருக்கின்றன அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்குரிய பிரவுசரத்தை தெரிந்து வரிலாம்படகு பிரதேச சபையின் உத்தியோகர்களுக்கும் ஊழியர்களுக்கும் அவர்களது மாதாந்த சம்பளங்கள் படிகள் வழிவாரி அடிப்படையில் ஊழியர்கள் கொடுப்பனவுகள் மேலநிலை கொடுப்பனவுகள்

அலுவலகங்கள் நூலகங்கள் ஆகியவற்றின் மின்கட்டணங்கள் அலுவலக தலைவதி கட்டணங்கள் வாடகைகள் வரிகள் செலவினங்களை செய்வதற்கும் கொடுப்பனவுகள் மேற்கொள்வதற்கு கவுசால அங்கீகாரம் வழங்குவதற்கும் இக்கொடுப்பனவு தவிர ஏனைய செலவுகள் மேற்கொள்ளப்படும் சந்தர்ப்பத்தில் கேண்டில் லட்ச உட்பட்ட கௌசல அங்கீகாரத்துடனும் செலவினங்களை செய்வதற்கும் கொடுப்பனவு மேற்கொள்வதற்கும் கேண்டில் லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்டதாயும் நிதிக்குழுவின் ஊடாக சபையை சமர்ப்பித்து அங்கீகாரம் பெற்று கொடுப்பன செய்வதற்கு சபையின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படுகிறது அடுத்து நாங்கள் இந்திய கூட்டம் இந்த மாதத்திலே எங்களுடைய சபை எங்களுடைய உள்ளூராட்சி ஆணையாளர் மூலமான தெரிமை தொடர்ந்து நடைபெறுகின்ற கூட்டமாக இருக்கின்றோம் இந்த மாதத்துக்குரிய கூட்டத்தினுடைய திறமைப்படையிலும் தேர்வாக நடத்தி இருக்கின்றோம் எங்களுடைய சட்ட ஏற்பாடுகளிலும் விதிகளின் முழங்கின அடிப்படையிலும் எங்களுடைய கூட்டத்தை நடத்துவதற்கான நாளை உட்கூட்டியை கணிப்பதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பை கேட்டிருக்கிறேன் பொதுவான மூன்றாவது பாரத்தில் வகைந்த வியாழக்கிழமை வைப்பது பொருத்தமாக உங்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டுக்கொண்டேன்

அளவில் இல்ல இது வந்து மூன்றாவது காரணம் எங்களுடைய கணக்கு நடவடிக்கைகள் முடிந்து மாதாந்த கணக்கு நடவடிக்கைகளையும் இறுதி நாளா இல்லாமல் நாங்கள் இணைய நாளா கேட்கறதை காரணம் என்றால் புதன்கள் திங்கட்கிழமை அன்பழகிறா இருந்ததாலேயும் நாங்கள் கிழமையே கேட்டதற்கும் எந்த விதமான இடர்பாடு இல்லாமல் இல்ல மூன்றாவது வண்டிகிழமை வண்டிகிழமை தெரியும் இல்லாத உங்களுடைய கருத்துக்களை

கடந்த காலங்களிலையும் மூன்றாவது வியாழக்கிழமையை தெரிவித்ததற்கு காரணம் என்ன ஏனைய கூட்டங்கள் ஏனைய சமையல்கள் ஏனைய நிறுவன நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இரங்குவாக மேற்கொள்வதற்காக இருந்தோம் வேற கருத்தில் இருந்தால் நாங்கள் மூன்றாவது வியாழக்கிழமை பணிமொழிஞ்சால் மே நின்ண்டா சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களுக்கு தெரிவித்துடன் உங்களுடைய லீவுகள் சம்பந்தமா நீங்கள் தமிழ்சாளருக்குத்தான் அறிவிக்கப்படுத்த வேண்டியிருக்கும் ஏன்னா தமிழ்சாளர் தான் அந்த உங்களுடைய தீவுகளை அனுமதிக்கிறது நடைமுறை விஷயங்களை செய்து ஏன்னா போட்டு அவசர அவர் பார்க்க மாட்டார் போய் பார்த்துக்க கூட்டம் எங்களுக்கு லீவு அப்படின்னு நாங்கள் சபையில தெரிவிக்கலாம்

அடுத்த தொழில்நுட்ப உத்தியோகத்தோட அதை விட என்னொரு மாவட்ட உத்தியோகர் சிவானந்தன் திருமதி பிரணம திருமதி கவழஞ்சி ரவிச்சந்திரன் திருமதி மறைவன் உத்தியோகர் அவர் இவர்களே விஜயராஜர்களுடைய இந்த தவையிலிருந்து இரண்டு ब में क रा यह अ टा स है फिस्ट में रा சபை கரண்ட் பவுடிவாச்சர் கரண்ட் பவுடிவாச்சர் டெக்னாலஜி சபை யாரறி அந்த வந்தான் அந்த

அமைச்சு நாங்கள் காங்கிரசுத்திரதான் எங்களுடைய தலைமை அந்த காணி விடுவிக்கப்பட்டிருக்கு நாங்கள் விரைவில் அதற்கான அர்த்த கூட்டங்களை நாங்கள் சில அதற்கான நிதியொல செய்து தொடங்கும் எங்களுடைய காங்கிரஸ் எங்களுடைய வரியாவது பிரதேசத்துல காங்கிரஸ் முகவரியும் எங்களுடைய காணியும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெப்ரவரி நாலாம் தேதி விடுவிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி மார்ச் பத்தொன்பது அந்த காலம் முடிஞ்சது பின்னாடி

எங்களுடைய பதானி அப்படி அப்படிவிட்டு தர சொல்லி ராணுவத்துடன் ராணுவ தளவதிக்கும் கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு நாங்கள் எழுத்து மூலமாக எங்களுடைய உண்ணப்பத்தை துவக்கிக்கிறதுக்கு நீங்கள் அதை செய்வோம் என்னட்டா எங்களுக்கு பல இரஞ்சல் பல இடர்பாடுகள் இருக்கு எங்களுடைய வருமானக்கார மூலங்கள் ராணுவ கட்டுப்பாடு பொதுவடையில மக்கள் அந்த வீடுகள் விடுவிக்கப்படையில் ஆலயங்கள் விடுவிக்கப்படையில இருக்கு இதுவரை எல்லாம் நாங்கள் சேர்ந்து செய்யவோம் அஞ்சு நாளாக மக்கள் போராடுங்க தொடர்ச்சியாக அந்த போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள் சில சாத்தியமான வழிமுறைகள் காணிகளை முடிவுக்கு நடவடிக்கை எடுப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி விடுவிக்கப்பட்ட காணிகள் இருந்து கேள்வியாக எட்டப்படையே நேற்று கூட புதிய ராணுவ தளபதி யாழ்ப்பாண கட்டத்தை பார்த்தவனு வாழ்நர் முன்வைத்த கோரிக்கே வந்த நடத்தப்பொழுது அங்கிருந்து ராணுவம் பணியாற்ற வேண்டின மக்களாக செல்லக்கூடிய செய்யவன் கிட்டத்தட்ட பதினாறு மாதங்கள் கடந்தும் மக்கள் அங்க நேரடியாக செல்ல முடியாது இல்லாம தான் காணப்படுது மிக விரவில் முடியூட நிதிகள் ஒழுக்கப்படுவது இருந்து அங்க வேண்ட அதை செய்ய முடியாது

நாங்கள் பொருத்தமான இடத்தை ஒன்று பார்த்து தக்காளிய சந்தை உருவாக்கும் மாவாரடியில இருக்கிற வழியா நாங்கள் பொருத்தமான சந்த வாய்ப்பை உங்களுக்கும் ஒரு சுத்தமான எதிர்காலத்துல நாங்க அந்த காணியை சந்தையை உருவாக்குறதுக்கான அரசியலாக இருந்தவழியா நாங்கள் எடுத்து அதை எதிர்காலத்துல சந்தை வாய்ப்பு நடவடிக்கை பயன்பாடு <Tribus> சேர்ந்து um <das quartan,"��iosas, tribus> மாமிசரை போட்ட மாதிரி நாங்கள் நம்ம சின்ன சின்ன வீதிகளுக்கு முதலாம் தெரியும் ரெண்டாம் குறுக்கு ஒழுங்கு அப்படி போட்டு நம்ம அன்னைக்கு ஒரு பாவம் சொன்னால் குழம்பங்கால் தான் வந்தால் எந்த வீதி எங்கே எழுதியா தான் போட்டு பின்னால் போயிட்டாங்க இப்போ இல்லைன்னு சொன்னால் நாங்கள் உண்மையிலே இது அவசரமாக செய்ய வேண்டிய வேலை இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அந்த அந்த அந்தந்த பட்டாற்றில் உள்ள அங்கத்தினர்கள் நாங்கள் அவருடைய ஆலோசனையும் பெற்று அந்த கிராம மக்களுடைய அமைப்புகள் ஆலோசனையும் பெற்று நாங்கள் அந்தந்த வீதிக்கான அடிப்படையிலானடிய வடக்கில்ல ஏத்தீங்க தனியார்டு போரா வீதியில பேர் அதே போல தகுதியை பொறுத்தவரையும் தகுதியில எல்ல பொது அமைப்பு தனியார பொங்கல்

ஒர்களை அதான் சொன்னாள் என்னக்காது போட்டவே இருக்காங்க